வணக்கம் மக்களே, ஆவினில் வந்து வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. தமிழ்நாடு அரசு ஆவின் நிறுவனத்தில் வந்து வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா வந்து 19/8/2024. நீங்கள் அப்ளை பண்ணதுக்குள்ள தமிழ்லேருந்து வயது பார்த்தீங்கன்னா வந்து 21லேருந்து 45க்குள்ளே இருக்கலாங்க. 38 மாவட்டத்துலேருந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இந்த ஜாப்போட நம்ம டீட்டெயில்ஸ் பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜாப் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு இந்த வீடியோக்கில் லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் நீங்கள் டேரெக்டாக இங்கே வந்துடுவீங்க. இல்லை நீங்கள் வந்து குரோமில் போய்ட்டு நியூ கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு ஆவின் மதுரை நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா இந்த போஸ்ட்டை உங்களால் பார்க்க முடியும். ஸோ அது மூலமாக இந்த நீங்கள் போஸ்ட்டுக்குள்ளே வந்துடலாம். ஸோ இந்த போஸ்ட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, என்ன எஜுகேஷன் இதுக்கு தேவை, அதுக்கப்புறம் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. இன்னும் நீங்கள் ஸ்வைப் பண்ணி கீழே போனீங்கன்னா இந்த ஜாப் ரிலேட்டடான ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. வேறு ஜாப் இருந்தால் அதுவும் கொடுத்துருப்பாங்க. ஏஜ் லிமிட் எவ்வளோ, சேலரி எவ்வளோ கொடுக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் அங்கே இருக்கும். அப்படி கீழே போனீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு அந்த Application Form டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஒன் கிளிக்லேயே அது உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். ப்ளஸ் இந்த பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா வந்து இப்படி தான் இருக்கும். டேரெக்டாக வந்து இந்த பிடிஎஃப் மொத்தம் எட்டு பேஜஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஆவிலேருந்து கொடுத்த அந்த பிடிஎஃப் அப்படி இப்போ நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிட்டீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இதில் இன்னும் தெளிவாக அந்த ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம ஏதாச்சும் மிஸ் பண்ணியிருந்தா கூட நீங்கள் இதை ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துருங்க, மறந்துடாதீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி அப்ளை பண்ண இந்த ஜாபுக்கு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக கொடுத்துருப்பாங்க, தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் ஃபுல்லாக இதை நீங்கள் ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு புரிஞ்சிடும். ஸோ மறக்காமல் இதை நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துருங்க. அதுக்கப்புறம் உங்கள் இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க, அவங்க என்ன சொல்லியிருக்காங்களோ அதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் அந்த ஜாப்பை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் நம்ம வாட்ஸ்அப்லேயோ அல்ல டெலிகிராமில் நீங்கள் மெசேஜ் பண்ணி கேட்டிங்கன்னா நம்ம அட்மின் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு நண்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.